ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற இந்த வீடு தான் அங்கே விற்பனைக்கு வந்திருக்கு. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் கோயம்புத்தூர் மாவட்டம் தடாகம் ரோட்டில் கணுவாய் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நியர்பைலேயே இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மூணு சென்ட் இடங்க. அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து கம்ப்ளீட்டாக ஃபர்னிஷ் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு பெரிய பிக் ஸ்பேஸ் கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. மாடுலேட்டர் கிச்சன் பண்ணியிருக்காங்க. உட்டன் ஷெல்ஃபு பண்ணியிருக்காங்க. அதேமாதிரி கம்ப்ளீட் இன்டீரியலுங்க, கம்ப்ளீட் ஃபால் சீலிங்கு, லைட்ஸு எல்லாமே கொடுத்துருக்காங்க. நல்ல தரமாக கட்டப்பட்ட ஒரு அருமையான வீடு தாங்க இன்றைக்கி நம்ம பெத்தேல் ரியல் எஸ்டேட்டில் உங்களுக்காக அறிமுகப்படுத்துகிறோம். நம்ம பெத்தேல் ரியல் எஸ்டேட் சேனல் தமிழகம் முழுவதும் வீடு நில விற்பனை போன்ற பதிவுகளை பண்ணிட்டு வரோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு பாருங்கள். அப்போ தான் நம்ம கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக காட்டும். இன்றைக்கி இந்த வீடு வந்து தடாகம் ரோட்டில் அமைஞ்சிருக்க ஒரு அருமையான வீட்டை உங்களுக்காக நம்ம அறிமுகப்படுத்துகிறோம். இந்த வீட்டோட விலை பார்த்தீங்கன்னு சொன்னால் அறுபத்தெட்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. கொஞ்சம் நெகோஷியபிள் தான். பேங்க் லோன் எலிஜிபிள் இருக்குங்க. பேங்க் லோன் நீங்கள் தவணை முறையில் வேணுனாலும் வாங்கிக்கலாம். நல்ல அருமையான வீடு கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருக்குது.